அர்ஜுனா அர்ஜுனா அம்பு வீடும் அர்ஜுனா. என்னடா இந்த பாட்டை பாடுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த பாட்டோட ஹீரோவை தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சரத்குமார் சாரை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கோபத்தில் வேட்டியை கழற்றிய சரத்குமார், கட்டிவிட்ட ராதிகா, சூரியவம்சம் படப்பிடிப்பில் நடந்த சம்பவம். தமிழ் சினிமாவில் வில்லன் நடிகராக இருந்து ஹீரோவாக உயர்ந்தவர் சரத்குமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு வெளியாக வெளியாக கண் சிமிட்டும் நேரத்தின் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான இவர் புலன் விசாரணை படத்தில் விஜயகாந்துக்கு வில்லனாக நடித்திருந்தார். அதன் பிறகு மற்ற நடிகர்களின் படங்களில் முக்கிய கேரக்டர்களில் நடிக்கத் துவங்கிய சரத்குமார் விஜயகாந்தின் நூறாவது படமாக கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் கேரக்டரில் நடித்திருந்தார். கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் சேரன் பாண்டியன் படத்தில் விஜயகுமாருடன் இணைந்து நடித்த சரத்குமார் அடுத்து Sooriyan, Dasarathan, Vedan, I love India, Kattabomman, Nattamai, Namma Annachi, Ragasiya police, Netaji, Aravindan உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் நடித்த சரத்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சூரியவம்சம் என்ற பெரிய வெற்றி படத்தை கொடுத்தார். இந்த படத்தில் சக்திவேல், சின்ராசு என இரண்டு கேரக்டரில் நடித்திருந்தார். இயக்குனர் விக்ரமன் இயக்கிய இந்த படத்தில் சரத்குமாருடன் தேவயானி, ராதிகா, மணிவண்ணன், சுந்தர்ராஜன், ஆனந்தராஜ் உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருந்தனர். அப்பா மகன் இடையேயான பிரச்சனையை மையமாக வைத்து இந்த திரைக்கதை அமைக்கப்பட்ட இந்த படம் தமிழ் சினிமாவில் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. மேலும் தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா உள்ளிட்ட பல மொழிகளில் இந்த படம் ரீமேக் செய்யப்பட்டு அங்கேயும் பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. இந்த படத்தின் இரண்டாம் பாகம் வெளியாக உள்ளதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடிகர் சரத்குமார் அறிவித்த நிலையில் இதற்கான ஒரு ஃபோட்டோ ஷூட்டும் வெளியாகியிருந்தது. மேலும் இந்த இரண்டாம் பாகத்திற்கான வேலையும் நடந்து வருவதாக தகவல் வெளியாகி வரும் நிலையில் இந்த படத்தில் நடந்த சுவாரஸ்யமான அனுபவம் குறித்து இயக்குனர் ராஜகுமாரன் ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். தமிழ் சினிமாவில் நீ வருவாயென விண்ணுக்கும் மண்ணுக்கும் என வெற்றி படங்களை கொடுத்தவர் ராஜகுமாரன். சூரியவம்சம் படத்தில் மணிவண்ணனை கலாய்க்கும் கேரக்டரில் ஒரு காட்சியில் நடித்த ராஜகுமாரன் அந்த படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். அப்போது இயக்குனர் விக்ரமனுக்கு நடிகர் சரத்குமாருக்கும் இடையே அடிக்கடி மோதல் நடக்கும். அப்போது சரத்குமார் மிகவும் கோவப்படுவார். இப்படித்தான் ஒரு நாள் இருவருக்கும் இடையே மோதல் வந்துள்ளது. அப்போது நான் ஸ்பாட்டில் இல்லை. அந்த சமயத்தில் கோபமான சரத்குமார் நான் கிளம்புகிறேன் என்று சொல்லி வேட்டியை கழற்றியுள்ளார். இதை பார்த்த அருகில் இருந்த நடிகை ராதிகா அவருக்கு வேட்டி கட்டிவிட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் கல்யாணம் ஆகவில்லை என்று ராஜ்குமாரன் ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். இயக்குனருடன் மோதல் நடந்திருந்தாலும் சூரியவம்சம் படம் சரத்குமாருக்கு அவரின் திரை வாழ்க்கையில் முக்கிய வெற்றி படமாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது. ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இல்லைங்க. பாருங்களேன், என்னதான் இயக்குனர் கூட ஒரு கோபம் இருந்தாலும் இப்போல்லாம் வந்து ஷூட்டிங்கை நிப்பாட்டிட்டு அந்த படத்தையே கேன்சல் பண்ணிடுறாங்க. பட் அந்த படத்தை வந்து நடித்து கொடுத்து அந்த படம் பெரிய வெற்றி படமாகவும் ஆயிருக்கு. இதுக்கு வந்து சரத்குமார் சாருக்கு வந்து ஒரு நம்ம ஒரு ஹேட்ஸ் ஆஃப் வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு வந்து நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேரும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.